வணக்கம் நான் அருண் சித்தார்த் நாங்கள் இன்று இந்த ஊடக மாநாட்டில் பேச பேச வேண்டிய முக்கியமான விடயம் என்னன்னா இந்த ஊடக ஊடக மாநாட்டுக்கான காரணம் கடந்த இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமை நாங்கள் நாம் இருவரும் துணுக்காய் பிரதேசத்தில் இயங்கியதாக நம்பப்படுகின்ற புலிகளின் வதை முகாம் ஒன்றை பார்வையிடுவதற்கு சென்றிருந்தோம் அது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் சில வீடியோக்களும் வெளிவந்திருக்கின்றன நாம் வெளியிட்ட வீடியோவும் இருக்கின்றது அங்கே இருக்கின்ற பிரதேச மக்கள் எம்மை சூழ்ந்து கொண்டு எம்மை விரட்டி அடித்ததாக கூறப்படுகின்ற ஒரு சில வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் உலாவிக் கொண்டு இருக்கின்றது அப்பார்ட் ஃப்ரம் தட் அது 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 நடந்த அங்கு நடந்த சம்பவம் என்னன்றது நாங்கள் பேசுவதுக்கு முன்னுக்கு இந்த துணுக்காய் வதமுகாம் தொடர்பாக நாங்கள் அங்கே செல்ல வேண்டிய காரணம் ஏன் ஏற்பட்டது என்றால் இது முழுக்க முழுக்க எங்களுடைய ஒரு தனிப்பட்ட விடயம் அதாவது எனது மனைவி இவர் இவருடைய பெயர் தங்கத்துறை தயானி எனது மாமாவின் மகள் மச்சால் என்னுடைய மாமா என்னுடைய அம்மாவின் சகோதரன் அதாவது என்னுடைய மனைவியின் தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் அவர்களது வீட்டில் வைத்து விடுதலை புலிகளால் அழைத்து செல்லப்பட்டார் கடத்தி செல்லப்பட்டார் இப்ப அந்த கடத்தி செல்லப்பட்டதுக்கான காரணம் அவர் ஒரு ஒரு மத்திய கிழக்கு நாட்டில் வேலை செய்து இங்கு வந்து ஒரு சிறிய மினி பஸ் ஒன்று ரோசா பஸ் ஒன்றை வைத்திருந்தார் அந்த பஸ்ஸை கேட்டு கொடுக்காத தான் இவியல் நடுகுரவுல வந்து தொண்ணூறாம் ஆண்டு இந்த இவருடைய தந்தையார் எனது மாமாவை கடத்தி கொண்டு போறாங்க அப்ப எங்க கொண்டு போறாங்க சலீம் முகாமுக்கு வர சொல்லி காந்தரோடுல இருக்கிற முகாமுக்கு கொண்டு போறோம் அங்க வாங்கன்னு தான் இவர்கள் சொல்லப்படுது அதே அதே நேரம் எனது இன்னும் இரண்டு மாமா மாமாக்கள் அந்த கிராமத்தில் இருந்து கொண்டு போகப்படுகிறார்கள் குற்றஞ்சாட்டப்படுகின்றார் ஏனைய இருவரும் ஒன்று இந்த பஸ் கொடுக்காத மாமா மற்றவர் என்ன காரணம் என்றே தெரியாது இந்த மூன்று பேரும் அந்த இரவு எங்களுடைய இருந்த மூன்று பேர் மட்டுமல்ல எமது கிராமத்துல கிட்டத்தட்ட பதினான்கு பேர் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொண்டு போகப்படுகின்றார்கள் அடுத்த நாள் இவர்கள் அந்த முகாமுக்கு போய் விசாரிக்கும் பொழுது இவர்களுடைய தந்தையை கண்டிருக்கின்றார்கள் இவருக்கு அந்த நிரம்புவாக்கு ஆறு வயசு தந்தையை கண்டிருக்கின்றார் இவருடைய அம்மாவுடன் சென்று தந்தையின் தந்தையுடன் பேச பேசிய பின்னர் தந்தை சில பேரை சொல்லி இருக்கின்றார் ஊரில் இருக்கிற ஒரு சில பேர் பேரை இவர்கிட்ட போய் சொல்லுங்க அவையால் புலிகளுடன் நெருக்கமானவர்கள் எப்படியாவது என்ன முடிவிப்பார்கள் என்று இவியல் அவகிட்ட போய் சொல்லியிருக்கிறோம் அடுத்த நாள் திருப்பி போயிருக்கினோம் அடுத்த நாள் அங்கு அவர் இருக்கவில்லை மேலதிக விசாரணைகளுக்காக அவர் துணுக்காய்க்கு அனுப்பப்பட்டதாக அந்த முகாமில் இருக்கின்ற பொறுப்பாளர் அந்த சலீம் என்பவர் சொல்லி இருக்கின்றார் அதுக்கு பிறகு இவியல் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஐசிஆர்சி போன்ற சர்வதேச நிறுவனங்கள் எல்லாத்துக்கும் அறிவித்திருக்கின்றார்கள் ஜிஎஸ்ட லெட்டர் இருக்குது தொண்ணூறாம் ஆண்டு ஜிஎஸ்டி கொடுத்த லெட்டர் இருக்குது அதுக்கு பிறகு காலத்து காலம் இவர்கள் ஐசிஆர்சியால் கொடுக்கப்பட்ட கடிதங்கள் இருக்கின்றது அதுக்கு பிறகு காணாமல் போனவர்கள்ட கொடுக்கப்படுகின்ற சர்டிஃபிகேட் இருக்குது இதெல்லாம் விட்டே இருக்குது அப்போ இவ்வாறு இருக்கும் காலகட்டத்தில் அந்த துணுக்காய் முகாமில் அந்த சித்திரவதை கூடத்தில் இவருடைய தந்தையுடன் இருந்த ஒருவர் தப்பி வந்த ஒருவர் பின்னர் நாங்கள் சந்திக்கின்றோம் அவர் சொல்லுகின்றார் எங்கள்கிட்ட இப்படி இப்படி நானும் அந்த முகாமில் இருந்தேன் உங்களுடைய தந்தையும் அங்கே தான் வைக்கப்பட்டிருந்தார் அண்டு எங்களுக்கு அந்த முகாம் குறித்த தகவல்கள் தரப்படுது லொக்கேஷன் சரியாக பிறகு இன்னும் ஒரு ஆள் எங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்கின்றார் அந்த முகாமில் இருந்து தப்பி வந்தவர் அந்த புத்தகம் எழுதியவர் எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த இடத்தை தருகின்றார் இதன் நிமித்தம் நாங்கள் எங்களுடைய எங்களுடைய நாங்கள் உறவினர் வீட்டில இருந்து கடத்தி கொள்ளப்பட்டவரை தான் நாங்க அங்க போறோம் அப்ப இந்த இடம் இந்த லொகேஷன் வந்து மிக தெளிவாக எங்களுக்கு தரப்பட்டிருக்குது இங்க தப்பி வந்த ஆக்கள் மட்டுமில்லை முன்னாள் விடுதலை புலிகள் ஆஹ் புனர்வாழ்வுக்குட்படுத்தப்பட்டு வந்து இப்ப இராணுவ புலனாய்வனுடன் சேர்ந்து இயங்குகின்ற விடுதலை புலிகள் இந்த முகாமில் இருந்த விடுதலை புலிகள் இந்த முகாமில் கடத்தப்பட்டு வைத்திருக்கப்பட்ட வேனையா இயக்கங்களை சார்ந்தவர்கள் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் புத்திஜீவிகள் சும்மா எழுதினத்துக்காக பேசினத்துக்காக எந்தவித காரணங்களும் இல்லாமல் சந்தேகத்தின் பேரில் கொண்டு போய் வைக்கப்பட்ட ஆக்கள் சிங்கள சிங்களவர்கள் ராணுவ போலீஸில் இருந்த சிங்களவர்கள் கூட இங்கே கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் அங்கே போனாங்க நாங்கள் போனது எங்களோட வீட்டில் நாங்கள் இழந்த ஒருவரை தேடி அவருக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை தேடித்தான் நாங்கள் போனாங்க நாங்கள் அரசாங்கத்துக்கு சார்பாக போக வேண்டி போ போயிருந்தால் நாங்கள் இராணுவத்தோட போயிருப்போம் எஸ்டிஎஃப் ஓட போயிருப்போம் இன்னும் ரெண்டு முழுக்க பாதுகாப்போட போயிருக்கோம் அவ்வாறு நாங்கள் போக வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை நாங்கள் எங்களோட வீட்டில் ஆள் இழந்திருக்கின்றோம் ஆகவே அங்கே செய்யுது சென்று நாங்கள் அங்கே இருக்கிற தகவல்கள்லாம் எடுத்து கொண்டு வரக்குள்ள அந்த பக்கத்தில் இருந்த கடையில் இருக்கிற ஒருவரின் சகோதரர் அவர்கள் எங்களை அங்கே வந்து தாக்க முயற்சித்தவர்கள் அவதூறாக பேசியவர்கள் அனைவரது முகங்களும் படங்களும் வீடியோக்களில் இருக்குது அவர்களுடைய பேர் விவரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது ஆனாலும் இவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை இவர்கள் அந்த ஊர்க்காரரும் இல்லை இவர்கள் அங்கேருந்து எட்டு பத்து கிலோமீட்டர் தள்ளி மல்லாவில இருந்து வந்தவர்கள் இவர்கள் வந்து எங்களை பார்த்துட்டு போனார்கள் அதுக்கு முன்னுக்கு என்ன செய்யறீங்கன்னு நாங்க அப்படி ஒரு யூடியூப் வீடியோன்னு எடுக்கிறோம்னா சரி என்று போயிட்டாங்க அவர்கள் போன பிறகு ஒரு மனத்திய காலத்துக்கிட்ட அங்க நின்று எங்களுடைய வீடியோ எல்லாம் நாங்கள் முழுமையா எடுத்துட்டு தான் வரக்குள்ள தான் நீ ஒரு பத்து பேர் மோட்டர் சைக்கிளில் வந்தவங்க வந்த எங்களை தடுத்து நிறுத்தி அப்படியா அப்படியே அவர்களுடைய அந்த பாச அந்த கதைகள் அது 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 நாங்கள் பேசுவோம் அப்ப இங்க இங்க இருக்கல இங்க இராணுவம் புகழ்ந்தான் இருந்தது இங்க அந்த தொண்ணூறு காலகட்டங்கள் எங்க எல்டிடி இருந்தது போன்ற அவர்களுடைய கருத்துகளுக்கு வரலாறே தெரியாத வண்டியில் இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இவ்வாறு புலிகளால் கொண்டு செல்லப்பட்டாக்கள் கொஞ்சம் பேர் தான் அவையார் அப்புறம் அவையிட கதையை விட்டுட்டு இப்போ நாங்கள் அங்கே போய் தேடி போனாங்க போய் வீடியோக்கள் எடுத்துகிட்டு நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம் இப்போ சமூகத்தில் ஒரு பேசு பொருள் ஒன்று உருவாகி இருக்கு துணுக்காயில் ஒரு முகாம் இருந்ததா இல்லையா விடுதலை புலிகள் அஹ் இவ்வாறு சித்திரவதை கூடங்களை நடத்தினார்களா இல்லையா என்கின்ற ஒரு பேச்சு சமூகத்தில் உருவாகி இருக்கின்றது இது ஆஹ் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் யூடிஎச் என்று சொல்லப்படுகின்ற யூடிஎச் ஜே எஃப்னா யுனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நம்ம தகுந்த சர்வதேச ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மார்ட்டின் ஆர்னல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பத்து உலகளாவிய சர்வதேச மனிதோரிமை அமைப்புகள் அமெஸ் இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட் வாட்ச் போன்ற பத்து அமைப்புகள் சேர்ந்து விருது கொடுத்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள் எழுதிய ஆவணம் ப்ரொஃபசர் ராஜன் திருநகமம் ப்ரொஃபசர் ராஜன் ஃபோல் ப்ரொஃபசர் கோபாலசிங்கம் ஸ்ரீதரன் ப்ரொஃபசர் ட சோமசுந்தரம் ஆகிய பேராசிரியர்களும் அவர்களுக்காக நடலாவிய ரீதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அகாடமிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இன்டெலெக்சுவல்ஸ் புத்திஜீவிகளும் இணைந்து வேலை செய்து மிக நம்பத்தகுந்த ஆவணம் இது இவர்கள் தான் முறிந்த பணி புத்தகத்தை எழுதினது இந்த புத்தகம் எழுதிய காரணத்துக்காக பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் ராஜினி தூர் சுட்டுக் கொள்ளப்பட்டார் இவர்களுடைய இந்த அறிக்கையில் இது மாதிரி பல அறிக்கை மிக தெளிவாக அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இருந்து ஏனைய இயக்கங்களை கொன்றொழிப்பதற்காகவும் சித்திரவதைகள் செய்வதற்காகவும் விடுதலை புலிகளால் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்டதாக இந்த அறிக்கையில் தெளிவா இருக்கு அதை விட துணுக்காய் சம்பந்தமாக துணுக்காய் என்கின்ற பெயர் சொல்லி துணுக்காய் எங்க இருக்குது துணுக்காயில் எவ்வளவு பேர் இருந்தார்கள் துணுக்காய் முகாம் எப்படி இருந்தது முகாமுடைய முகாம் முகாம் நடத்தப்பட்ட விதம் போன்ற சகல விடயங்களும் இந்த யூனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழக ஆசிரியர்கள்ட்ட அறிக்கையில இருக்குது சரியா The LTT prisoners, during much of 1990, the taking of prisoners was blatant. Ordinary members of the public were aware of it and much information was readily available. During the IPK presence in late 1989, the LTT manned checkpoints on routes to Northeast along with Sri Lankan forces. பிரேமதாசாவோடு இவர்கள் மிக இணக்கமாக இணக்கமாக இருந்த காலகட்டத்தில் தான் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டிருக்குது பிஃபோர் வோ ஆன் ஜூன்டின் கிளம்பு கொழும்புல இருந்து கூட தங்களுக்கு எதிரானவர்களை பிரேமதாசாவின் முழுமையான ஆசீர்வாதத்துடன் துணுக்காய்க்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள் சென்செக்ஸ்

சரி புலிகள தளபதிகள கூட வச்சிருக்குது அவர்கள் சர்வதேச மனித உரிமை உறுப்பினர்கள் ஏனைய மாட்டு இயக்க மனு சொல்லிகள் கொண்டு போனார்கள் அவர்களுடைய உறவினர்கள் புத்திஜீவிகள் இன்டெலெக்சுவல்ஸ் சும்மா சும்மா சாதாரண காரணங்களுக்காக தனிப்பட்ட காரணங்களுக்காக கூட இங்கு கொண்டு செல்ல இது ஒரு ரிப்போர்ட் இல்ல மூன்று நாலு ரிப்போர்ட் பிரீஃபா மிக ஆழமாக ஒவ்வொரு ஒவ்வொரு இவர்களுடைய அந்த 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 சித்திரவதை கூடத்தை பற்றி மிக நுணுக்கமான அந்த கட்டிடத்தில் எத்தனை காவல் அரண்கள் இருந்தது எத்தனை பேர் காவலுக்கு இருந்தார்கள் என்கின்ற என்கின்ற தகவல்கள் கூட இந்த ரிப்போர்ட்ல இருக்கு ரைட் இது டீச்சர்ஸ் இது வந்து இன்டர்நேஷனல் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச இன்றைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில் நிரந்தர அறிக்கையுற பீரோ வச்சிருக்கிறது இவர்கள் சொல்றது தான் ஐக்கிய நாடுகள் சபையை கேட்கிற சர்வதேச மன்னிப்பு ரிப்போர்ட் இது இந்த ரிப்போர்ட் இந்த சர்வதேச மன்னிப்பு சபை உறுப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் இலங்கைக்கு ரெண்டு கிழமை விசிட் பண்ணி அவர்கள் இலங்கைக்கு வந்து இந்த இடங்களெல்லாம் விசாரிச்சு இந்த இடங்கள் எல்லாம் போய் பல நூறு பேரை பேட்டி கண்டு பல நூறு பேரை பார்த்த பிறகு வெளியிட்ட இந்த அறிக்கை இந்த அறிக்கையில மிக தெளிவாக ரைட் முகாம் பேட்டி சொல்லப்பட்டிருக்கு LTT carders, particularly in the Yashna area, carry out arrests on various grounds, including people, alleged sympathizers of the revival Tamil group, cooperation with them, sympathy of cooperation with the IPKF doing their stay in Sri Lanka, suspicious of providing information to the security forces, or refusal to pay contribution to the LTT. Amnesty, Amnesty International has also received information about the arrest of people as a result of what appeared to be personal, personal issues. Sorry. தனிப்பட்ட காரணங்களுக்காக கூட மக்கள் கைது கைது காசு முஸ்லீம் வியாபாரிகள் வர்த்தகர்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள் தமிழர்களும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள் One of the people interviewed. One of the people interviewed by Amnesty International in June 1991 described how late one evening in April 1990, three armed members of the LTT jumped over the wall around his house and ordered him to come with them for interrogation. They blindfolded him and took him on a van to what seemed to be in transit camp. He was held there for nine days with an estimate 40-45 others. During this period, we have never interrogated he was never interrogated. on the ninth day, he was transferred to tunukai mulativu uh, district, where one of the largest places of detention of the ltt at this time was established. tunukai ltt detention camp was situated in the former premises of paddy marketing board stores. the majority of the prisoners were held in the large covered area, which was divided into individual space, right? and the idam and the Sitravade Kudam, படி மார்க்கெட்டிங் போர்டுக்கு அதாவது நெட் சந்தைப்படுத்தும் அதிகார சபைக்கு சொந்தமானது என்பது கூட இந்த சர்வதேச மன்னிப்பு அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்குது அப்ப துணுக்காய் சம்பந்தமான அறிக்கைகள் விரவி கிடக்குது இது துணுக்காயிலிருந்து தப்பி வந்த ஒருவர் என்று கனடாவில் வசிக்கின்றார் அவர் அந்த காலகட்டத்திலேயே எழுதின ஆயுதங்க மேல் காதல் கொண்ட மனநோய்கள் என்ற புத்தகம் அதே மாதிரி இந்த அறிக்கை வந்து வியட்நாம் எல்டி எல்டி ரன் வியட்நாம் ஸ்டைல் டோச்ச கேம் இது அந்த முகாமில் இருந்து தப்பி வந்து ஒரு போலீஸ் அதிகாரி எழுதின அறிக்கை அந்த போலீஸ் அதிகாரி இன்னும் உயிரோடன் இருக்கின்றார் சரி அப்படி இது பல்வேறு தரமான பல்வேறு பட்ட அறிக்கைகள் எங்கள்கிட்ட இருக்குது இதை நாங்கள் நிரூபிக்கிறதுக்கு ரெண்டாவது காலகட்டத்தை இவர்கள் சொல்கின்றார்கள் அது தொண்ணூறுகளில் தொண்ணூற்றி ஒன்றுகள்ல விடுதலை புலிகள் எல்லாம் காட்டுக்குள்ள போயிருந்தார்கள் என்று இப்போ சொல்றாக்களுக்கு நாங்கள் சொல்லிருக்க வரலாறு போய் அப்பன் ராசா வடிவம் பறிச்சு கொள்ளுங்க எண்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பிரேமதாசா அவர்கள் நடந்த இலங்கையில் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்படுகிறார் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் கண்டி தலதா மாளிகையில் இவர் சத்தியபிரமமானம் செய்கின்றார் அந்த தனது கன்னி உரையிலேயே இவர் விடுதலை புலிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றார் இங்கால தென்னிலங்கையில் ஜேஇபீட கிளர்ச்சி நடந்து கொண்டு இரண்டு தரப்பையும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றார் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் கடித்து விடுதலை புலிகள்ட லண்டனில் இருந்து ஃபெக்ஸ் பண்ணினோம் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாரண்டு தங்களுடைய செக்யூரிட்டி தங்களுடைய டிமாண்ட் அவர்களுடைய நிபந்தனைகள் அவர்களுக்கு என்னென்ன தேவை என்ற சம்பந்தமாக மேற்கொண்டு பேசுவோம் ரஞ்சன் விஜயரத்ன ஒருதலை பட்சமாக யுத்த நிறுத்தத்தை அறிவிக்கிறார் யுத்த நிறுத்த அறிவிப்பதன் நூடாக இவர்களுக்கு அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவு நாங்கள் செய்து தருவோம் நீங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்கு அதுக்கு பிறகு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே எண்பத்தொன்பதாம் ஆண்டா இந்த காலகட்டங்களில் மிக இணக்கமாக ஒன்பது ரவுண்ட் பேச்சுவார்த்தைகள் சுற்றிறுத்தப்படுகின்ற வீட்டில் நடைபெறுகிறது ஹில்டன் ஹோட்டலில் இவர்கள் தங்க வைக்கப்படுகிறார்கள் இவர்களுடைய முதலாவது கோரிக்கையாக இருக்கிறது பிரபார என்ற மனைவி பிள்ளைகள் நோர்வேயில் வெளிநாட்டில் ஒன்றுல தலைமறைவாக இருக்கிறவர்களை தங்கள்ட்ட கொண்டு தர சொல்லி வன்னிக்கு ஏலங்காவில் இலங்கை ஏலங்கா விமானத்தில் கொண்டு வரப்பட்டு இவர்கிட்ட கையளிக்கப்படுகிறார்கள் யார் அண்டன் பாலசிங்கம் இடேல் பாலசிங்கம் கொண்டு வரப்படுகிறார்கள் இராணுவத்தை யார் ஐபிகேஃப் இந்திய முகாமுக்கல்ல இந்திய ராணுவத்தை மூன்று மாதத்துக்கு ஆண்டு இறுதியில தேர்தல்கள் மூலம் விபி சிங்க அரசு வருது என்று சொல்லப்படுகின்ற பிரேமதாசாட ஆலோசகராக இருந்தவர் எழுதின புத்தகம் மிக தெளிவாக நேரம் டைம் எல்லாம் போட்டு இதில் எழுதப்பட்டிருக்கு எவ்வளவு சுதந்திரமாக அரசு ஆதரவுடன் எண்பத்து ஒன்பதுகள்ல விடுதலை புலிகள் இயங்கினார்கள் என்றது இந்த புத்தகத்துல இருக்கு இது திக்ஷித் எழுதின புத்தகம் என்று சொல்றது அந்த டைம்ல இந்திய தூதுவராக இருந்த திக்ஷித் எழுதின புத்தகம் திக்ஷித் மிக தெளிவாக சொல்றார் பிரேமதாஸ் இவர்களுக்கு காசும் கொடுத்து ஆயுதங்களும் கொடுத்து எவ்வளவு இந்த நாட்டுல சுதந்திரமாக எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகள்ல புலிகள் இயங்கினார்கள் என்று இங்க தங்களுடைய அலுவலகங்களை மிக பகிரங்கமாக விடுதலை புலிகள் இயங்கிக் கொண்டிருந்தார்கள் அந்த டைமில் சரியா அப்போ இந்த இதுகள் இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் வாசிங்கன்னு நாங்கள் கேட்டுக்கொண்டு வரலாறு தெரியாமல் எண்பத்தொம்போதுல எங்கே இருந்துச்சுன்னு தொண்ணூறுல எங்கே இருந்துச்சுன்னு போன்ற கேள்விகள் கேட்குற சிறு பிள்ளைகளுக்கு சொல்கிறேன் நீங்கள் வாசிங்க இல்லாட்டி வாங்க நீங்கள் டிபேட்டுக்கு இதெல்லாம் நாங்கள் தாரம் உங்களுக்கு அடித்து எடுக்க வழி இல்லாட்டுக்கு வாசிச்சு தெரிஞ்சு கொள்ளுங்கள் எண்பத்தொன்பது தொண்ணூறுகள்ல புலிகள் மிக ஆக்டிவாக பிரேமதாசாவோட இணைஞ்சு வேலை செய்து கொண்டிருந்தார்கள் ஆரம்ப காலங்களில் இந்திய ராணுவத்துடன் இணைந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள் தொண்ணூறுகள்ல நடுப்பகுதிக்கு பிறகுதான் இங்க அந்த அந்த இவற்றை அந்த யுத்த நிறுத்தம் உடைஞ்சு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது அது வரைக்கும் இவர்கள் மிக இலகுவாக தங்களோட வேலையை கொழும்புல இருந்து தங்களுக்கு பிடிக்காத ஆக்களை கைது செய்து கொண்டு அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்ததுதான் இந்த இது அப்ப நாங்க ஆதாரங்கள் தந்திருக்கிறோம் இப்ப எங்களுக்கு தேவை என்னன்னா எங்களோட வீட்டுல கைது எங்கட வீட்டுல புலிகளால கொல்லப்பட்டவர்களுக்கு நியாயம் வேணும் எங்களுக்கு நீங்க செம்மணில தோண்டினாலும் சரி வேற எங்கனையும் போய் தோணும் அதை வந்து எங்கிட்ட கேட்காதீங்க எங்கிட்ட அருண் நீங்க ஏன் செம்மணி தோன்ற நேரம் இதை பேசுறீங்கடா பாதிக்கப்பட்ட நான் எப்ப இதை பேச வேணும் என்றதை முடிவு செய்யறது நான் நீ சொல்ற நேரத்துக்கு நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு எப்ப தோணுது என்னால எப்ப இந்த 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 அநீதிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகின்றேனோ அந்த நேரத்துல நான் கேட்பேன் இதை நீங்க நீங்க துணுக்காய பேசுனீங்கன்னா செம்மணி நீர்த்து போகும் எவ்வாறு நாங்க எப்படி செம்மணி நீர்த்து போகும் சொல்ல போறாரு அருண் துணுக்காய தோண்ட சொல்றாரு அப்ப நாங்க இதை மூடி வச்சுட்டு அதை போய் தோண்டோம்னு சொல்ல போறேன் என்ன முட்டாள்தனமான கேள்வி சொல்லுங்க பாப்பா பிறகு அதில் ஒரு இளைஞன் என்னட்ட வாய்த்த தூக்கி காட்டி கேட்கிறார் நான் விடுதலை புலிகள் இருந்த நான் என்னையும் பலாத்காரமாக தான் கொண்டு போனது இன்னைக்கு நீ பென்ஸ்கார்ல வந்திருக்கிற நான் பிச்சு எடுக்கிறேன் என்னட்ட நீ இதை கேட்க வேண்டியது என்னட்ட இல்ல உன்னுடைய தலைவன் நீ போய் கேட்க வேண்டியது என்னட்ட இல்ல உன்னுடைய உன்னை இந்த பலாத்காரமாக கொண்டு போனான் இருக்கிறானே அவன்கிட்ட போய் கேள் குமரன் பத்மநாபன் கேள் ரெண்டாம் இலங்கை விடுதலை புலிகள் இரண்டாவது தலைவராக இருந்த குமரன் பத்மநாபன் இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு டிஃபெண்டரோட மிக சொகுசாக அரசு பாதுகாப்புல வாழ்றாரு அப்ப ஏன் அவர்கிட்ட நீங்க போய் கேட்கல அதை ஒவ்வாறு எந்த அரசாங்கம் வந்தாலும் அவரை தண்டிக்கல்ல அப்ப அவர் எப்படி உங்களுக்கு துரோகி அமல் போனார் ஆ நாங்கள் எங்களுடைய உழைப்பினூடாக நாங்க வந்தோம் இப்ப பிரேமதாசாட்ட நீங்க காசு வேண்டேலும் பிரபாகரன் பிரேமதாசாட்ட காசு வேண்டே பிரேமதாசாட்ட ஆயுதம் வேண்டியலும் இந்திய ராணுவத்திட்ட வேண்டியலும் என்ன மஹிந்த ராஜபக்சிட்ட வேண்டியலும் ஆஹ் மாத்தியாவை காட்டி கொடுக்கலும் மாத்தியாவோட எழுநூறு பேரை கொண்டே கொலை செய்யலும் நீங்க எங்களுக்கு சைனிட்ட தந்துட்டு வெள்ள கொடியோட என்னத்துக்கு நீங்க போய் சரணடைஞ்ச நீங்க நீங்க உங்களுடைய தலைவர்கள் சரணடையலாம் வெள்ள கொடியோட போய் நடேசனும் புளித்தவன் நாங்க சைனட் அடிச்சு சாகவன் சூசைட மனைவியும் தமிழ் செல்வன் மனைவியும் என்னென்ன வெளிநாட்டுக்கு போய் சோசா இருந்தான்னு நீ கேட்டிருக்கியா என்னட்ட கட்ட நீ அவட்டியில் போய் கேட்கணும் என்னென்ன நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்க இவ்வளவு சோசா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் முன்னாள் புலிதலை புலிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட வந்தாக்கள் இருக்கிறேன் ஒவ்வொருத்தனும் ஒருத்தன ஒருத்தனை காட்டி கொடுத்து தான் வழியே வந்தான் காட்டி கொடுத்தவர்கள் நாங்கள் இல்ல நீங்க தான் பிரபாகரன் தான் எண்பத்தி எழுபதுகள்ல குட்டுமணியின் தங்கத்துறையை காட்டி கொடுத்ததே பிரபாகரன் தான் அந்த காட்டி கொடுப்பின் வரலாறு தான் இது நீங்க எங்களுக்கு வரலாறு சொல்லித்தர தேவையில்லை இங்கே தமிழர் அரசியல் ரெண்டா தான் இருக்குது ரைட் ஒன்று புலி ஆதரவு அரசியல் இன்னொன்று புலி எதிர்ப்பு அரசியல் நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறன்றது நாங்க தீர்மானிச்சிட்டோம் புலிகளால் பாதிக்கப்பட்ட சகல பேரை நாங்கள் ஒன்றுணையுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம் அல்ஃபரட் அமிர்தலிங்கத்தில் அமிர்தலிங்கத்திலிருந்து சென்ட்ரல் காலேஜ் பிரின்சிபல்ல இருந்து சென்ட் ஜோன்ஸ் பிரின்சிபல்ல இருந்து இவ்வாறு வகதொகை இல்லாமல் வகதொகை இல்லாமல் செல்வியிலிருந்து ராஜினி துரண்டகம்ல இருந்து வகதொகை இல்லாமல் புத்திஜீவிகளும் சாதாரண மக்களும் படித்தவர்களும் கொன்றொழிக்கப்பட்டார்கள் எவ்வித காரணங்களும் இல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகளை எல்லாரையும் நாங்கள் அவர்களுடைய அவர்களுடைய உறவினர்கள்

அந்த முப்பத்தேழு குழுக்கள்லையும் நான் நினைக்கிறேன் முப்பத்தேழையுமே இல்லாமல் ஆக்கினது விடுதலை புலிகளா இருக்கும் இந்த போராட்டம் ஒரு விடுதலை போராட்டமே இல்லை இது ஒரு தனிக்கிற அதிகார சர்வாதிகார போராட்டம் இது விடுதலை புலிகள் தலைவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் யார் ரோல் மாடலாகவும் ஹீரோவாகவும் ஏற்றுக்கொண்டனா ஹிட்லர் அவர்களுடைய வணக்கம் வைக்கிற ஸ்டைல இருந்து எல்லாமே ஹிட்லர் அது பாசிச சித்தாந்தம் இந்த பாசிச சித்தாந்தத்தை எங்களுக்கு காட்ட முயற்சிக்காதீங்க நாங்கள் எங்கட வீட்டுல காணாமல் வாக்கப்பட்டாக்களை நாங்களும் தேடுறோம் நாங்கள் எப்ப தேடணும் எங்க தேடணும் நாங்க தான் முடிவு செய்யறது நீங்க எங்களுக்கு சொல்ல தேவல்ல இன்றைக்கு அரசாங்கம் தான் செம்மணியில தோன்றுது அரசாங்கம் தான் காசு கொடுத்திருக்கு செம்மணியில தோன்றது புலிகள்த காலத்துல எங்களுக்கு வாய் துறைக்கே அப்ப அரச பணத்துல தான் நீங்க தோண்டி கொண்டிருக்கிறீங்க இன்னொன்று மற்றது இன்னொரு இன்னொன்று எங்கிட்ட அந்த சிறுபுள்ளைத்தனமான வாதம் ஒன்று நீங்க எப்படி யாரும் ஒரு பயங்கரவாத இயக்கத்தையும் அரசு செய்த குற்றத்தையும் சமனாக்குறீங்க அரசுகளுக்கு கூட பொறுப்பு இருக்குது சரி எங்களுக்கு இந்த இந்த பயலாகதையெல்லாம் தேவை இல்லை நாங்கள் சமனாக்கல்ல சமன் நாங்கள் சொல்கிறோம் விடுதலை புலிகள் வந்து செய்தது இன்னும் கூட அரசு ஒன்றுக்கு எதிராக போராடுறதுக்கு வழிமுறை இருக்குது சிஸ்டம் இருக்குது அரசு ஒன்று காணாமல் ஆக்கினா எங்களுக்கு போராடலாம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு வரைக்கும் செல்ல செம்மநிலை பிரசாந்த்குமார சுவாமி என்கின்ற மாணவியிட மரணம் ஆறு பேர் மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார் ஆறு பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது ராணுவ வீரர்கள் ஒரு போலீசார் மூன்று பேருக்கு இருபது இருபது வருஷ ஆயுள் தண்டனை இருபது வருஷ தண்டனை கொடுக்கப்பட்டது ரைட்டா ஆனா எங்கட வீட்டுல காணாமல் என்ன நடந்தது அவனை இன்றைக்கு நீங்க யார்கிட்ட கேக்குறீங்க யாரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெளியே வந்து நிக்கிறாங்க என்ன புலிகள் இல்லாமல் எலிகளா சரி பத்தாயிரத்தை விடுவோமே வலுகட்டாய கொண்டு போனப்பட்ட ஆக்கள் என்று மிச்சம் ரெண்டாயிரத்து ஐநூறு என்ன சும்மா இருந்தால் ஆக்கலை அப்போ இவர்களுக்கு அருண் இவர்களுக்கு தண்டனை வழங்கிய தண்டனை வழங்கினது அரசுக்கு எதிராக களட்சி செய்தது ரைட் ஸ்டேட் ஓஸ்ட் டெரரிஸ்ட் ரைட் இவர்கள் சாதாரண மக்களுக்கு செய்த குற்றங்களுக்கு இவர்கள் தண்டிக்கப்படாது எங்களை மாதிரி சாதாரண மக்களுக்கும் சரியா நிறைய பேருண்டை வாய் துறைக்கி இல்லாமல் இருக்கிறார்கள் இவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு மாஃபியா ஒன்று இயக்கி கொண்டு சரி அந்த மாஃபியாவுக்கு பயந்து சனமண்டை கதைக்க முடியாமல் இருக்கு அந்த அந்த மக்கள் எல்லாருக்கும் சொல்ல இது இருநூத்தி முப்பத்தெட்டு கே கே ஸ்ரோட்டை என்னுடைய ஆஃபீஸ் இங்க நாங்கள் விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட ஆக்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக போராடுறதுக்கான இடம் இருக்குது நீங்க எங்கள்கிட்ட வாங்க நாங்கள் உங்களுக்கு அதுக்கான வழிகளை காட்டித்தாரோம் நாங்க அரசுக்கு எங்கட வீட்டை காணால் போன ஆக்களுக்கு நீதி கோரி நாங்க ஹோபிஸ் கார் பர்சன் நாட்கொண்ட ஒரு மனு அடிக்கிற நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் எங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லுது அது வந்து சட்ட ரீதியான ஒரு ராணுவத்துக்கு எதிராக தான் போடலாம் சட்ட விரோத ஒரு குழு போடேல்லாது அப்ப எங்க இங்க யாருக்கு அநீதி மறக்கப்படு நீதி மறக்கப்படு எங்களுக்கு மறக்கப்படு உங்களுக்கு சா சந்தர்ப்பம் இருக்கு உங்களுக்கு சாத்தியம் கூடு இருக்கு உங்களுக்காக குரல் கொடுக்க ஐநா வரைக்கும் இருக்கு எங்களுக்காக குரல் கொடுக்க யாருக்கு ஒருத்தருமே இல்லை இதுல மிக அவளமான விஷயம் என்னண்டா எங்கட வீட்டில் ஆளை துளை பறி கொடுத்துட்டு எந்த காரணங்களும் இல்ல சரி அநீதியாக எங்கட வீட்டில் ஆளை கொலை செஞ்சிட்டு எங்களுக்கு அதை சொல்லி அளக்கூட கூட இருக்கு இந்த சமூகத்தில் என்னுடைய வீட்டில் விடுதலை தான் கொண்டு போய் சாப்பிடணும் சொல்லக்கூட இயலாமல் இருக்குது இருக்கிற எல்லா பக்கங்களாலையும் எதுவுமே வரலாறு தெரியாத சிறுபிள்ளைகள் மாதிரியான நேற்று முந்தின நாள் பிறந்தாக்கள் வெளிக்கிட்டு வர எங்களுக்கு எதிராக கதை சொல்றதுக்கும் சமூக வலைத்தங்களை அவதூறு செய்யறதுக்கு அப்ப இந்த இந்த ஒரு இந்த ஒரு சைக்கோலஜிக்கல் இந்த இந்த சைக்கோலஜிக்கல் ரீதியான இந்த மனர் இந்த உல ரீதியான இந்த இந்த தாக்குதல் இன்றைக்கு முந்தி மாதிரி இவேட்ட ஆயுதம் இருந்திருந்தா எங்களை கொலை செய்திருப்பாங்க ஆகவே எங்கிட்ட கேட்காதீங்க நீங்க போய் கேட்க வேண்டியதெல்லாம் உங்களுடைய ஆக்கள்கிட்ட இது என்னோட வீட்டை இருந்ததா இல்லையான்றதெல்லாம் நீங்க உங்களுடைய ஆக்கள்கிட்ட கேளுங்க நாங்கள் எங்களுக்கான எங்களோட வீட்டில் கடத்தப்பட்டவர்களுக்கான நீதியை கேட்கிறோம் துணுக்காய் சித்திரவதை முகாம் இருந்தது என்பதற்கான கிரெடிபிள் எவிடன்ஸ் ஆதாரங்கள் நாங்கள் சேர்த்திருக்கின்றோம் உலகளாவிய ரீதியில் அந்த ஆதாரங்கள் இருக்குது சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் ஆதாரங்கள் இருக்குது இவைகள் தப்பி வந்தவர்களின் வாக்குமூலங்கள் ஆதாரங்கள் இருக்கின்றது இவற்றின் அடிப்படையில் துணுக்காய் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் துணுக்காயில் விடுதலை புலிகள் நடத்தியதாக சொல்லப்படுகின்ற அறுதியாக நம்பத்தகுந்த ஆதாரங்கள் இருக்கின்ற சித்திரவதை முகாம் குறித்து தமிழர்கள் முக்கியமாக தமிழர்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருப்பதாக பல அறிக்கைகள் இருக்கின்றது அங்கிருந்து தப்பி வந்த கைதிகள் கூறியிருக்கின்றார்கள் முன்னாள் விடுதலை புலிகளின் தளபதிகள் அங்கு வேலை செய்தவர்கள் அங்கு பொறுப்பாக இருந்தவர்களின் வாக்குமூலங்கள் இருக்கின்றது இவற்றின் அடிப்படையில் இதுக்கு துணிக்காய் குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் இங்கே வைத்திருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டு இங்கு புதைத்ததாக நாம் எங்கும் கூறவில்லை அப்படி அல்ல விடுதலை புலிகள் தாங்கள் வைத்திருக்கின்ற இடத்துல கொண்டு புதைப்பதில்லை இங்கிருப்பவர்களை சிவபுரம் என்கின்ற வாணி ஒரு இடத்துல கொண்டு போய் காட்டுப்பகுதியிலே எரிக்கப்பட்டு முழுமையாக ஆதாரம் இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கின்றார் எரிக்கப்பட்டு அவர்களுடைய சாம்பல் கூட அங்கே கரைக்கப்பட்டிருப்பதாகத்தான் அங்க நிறைய பேர் நிறைய பேர் கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள் வாக்குமூலங்கள் இருக்கின்றது இந்த அடிப்படையில் ஆனால் இது ஒரு பதினாறு ஏக்கர் உள்ள ஒரு இடம் இது படி மார்க்கெட்டிங் போர்டுக்கு சொந்தமான ஒரு இடம் என்றதும் அப்ப இருந்து இது நெட் சந்தைப்படுத்தும் அதிகார சபைக்கு சொந்தமான அந்த அறிக்கையில் ஆகவே இந்த பதினாறு ஏக்கர் காணிக்கல விடுதலை புலிகள்ட்ட சித்திரவதை கூடம் ட்ரைனிங் சென்டர் வாகனங்கள் திருத்துறது என்று பல்வேறு பிரிவுகள் அதுக்குள்ள இருந்திருக்கு இயங்கியது அந்த அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் அங்க தந்த சாட்சியங்கள் இருக்குது நாங்கள் அதை வெளியில விட விரும்பல் என்னன்னா அந்த மக்கள் பாதிக்கப்படுவார்கள் இப்போ எங்களே வந்து இந்த மாதிரி சனித்தனம் காட்டுகள்ல அங்க இருந்து எங்களுக்கு இப்போ தந்த மக்கள்கிட்ட இதை நாங்கள் அந்த வீடியோல வெளியே விட்ட எவ்வளவு அந்த மக்களுக்கு நாளைக்கு பாதிக்கப்பே படும் ஆனா நாங்கள் அது அத்தாரிட்டிஸுக்கு சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றோம் ஆகவே துணுக்காய் குறித்து நியாயமான பக்கசார்பற்ற விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அரசாங்கத்தில் கோரிக்கை விடுகிறோம் துணுக்காய் மட்டுமில்லை கச்சாய் கோப்பாய் வள்ளிபுணம் வட்டு வாகால் விஸ்வமடு போன்ற அல்பா டூ அல்பா போ அல்பா ஃபைவ் என்று பல பெயர்களில் விடுதலை புலிகள் அரசு கூடங்கள் நடத்தப்பட்டிருக்குது இப்ப நாங்கள் இதை கையில் எடுத்த வடிவா அதுல இருந்து தப்பி வந்தாக்கள் அதை நடத்தினாக்கள் அதுல இருந்து விடுதலை புலிகள்ல இருந்த முன்னாள் தளபதிகள் புற இப்ப ராணுவத்தோடு சேர்ந்து இயங்குகிறார்கள் என்று பல பேர் எங்களுக்கு வாக்குமூலங்கள் அளித்திருக்கின்றார்கள் ஆகவே இதையொரு தொடக்க புள்ளியாக வைத்து அனைத்து அட்டூழியங்களும் இந்த மண்ணில் நிகழ்த்தப்பட்ட அனைத்து அட்டூழியங்களும் விசாரிக்கப்பட வேணும் முக்கியமாக இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்காமல் இருக்கின்ற விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கொடுக்க வேணும் அந்த மக்கள் ஓரளால் தான் நாங்கள் நாங்கள் அந்த தரப்பைத்தான் பிரதிநிதித்துவப்படுத்துறோம் மிக தெளிவாக சொல்றோம் நாங்கள் விடுதலை புலிகளுக்கு எதிரான அரசியலில் இருக்கிறார்கள் எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேணும் நீங்கள் என்னத்தை காத்து நீ தமிழனா நீ சிங்களவனா நீ அவனா இவனா இதெல்லாம் எங்களுக்கு கதையே இல்லை ரைட் என்னுடைய உயிர்தான் எனக்கு முக்கியம் என்னுடைய வீட்டுக்காரன் உயிர்தான் எனக்கு முக்கியம் நீங்க இந்த கேள்வி எல்லாம் போய் விக்னேஸ்வரன் சுமந்திரன் கஜேந்திர குமார் பொன்னம்பலத்தையும் உங்களோட ஆக்கள்கிட்ட கேட்டு